வணக்கம் உறவுகளே, உங்கள் தமிழ் கிழவி. இன்றைக்கு என்னென்னு சொன்னால் கோஸ்கோவுக்கு தான் போகிறோம். நிறைய பேர் என்ன வந்து இந்த கோஸ்கோ டூர் போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறார்கள். சும்மா சொல்ல வேண்டியதான், நாங்கள் கோஸ்கோ டூர் போட சொல்லி கேட்ட வேண்டு. ஆனால் இங்கே பாருங்க, முன்னுக்கு போக கடையிலேயே நாங்கள் ஒரு கார்ட் ஒன்று வாங்கணும். அது வந்து வருஷ கார்ட் என்னென்னா $60. அதை வந்து நாங்கள் எடுத்தோம்னா அதில் நிறைய எல்லாம் இருக்கின்றது. நாங்கள் வந்து காருக்கு வந்து பெட்ரோல் அடித்து அதில் எல்லாம் பாயிண்ட்ஸ் இருக்கின்றது. வருஷத்தில் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் வரும். வந்தால் அதை கொண்டு போய் திரும்ப கொஸ்கோவிலேயே எங்களுக்கு $200 வந்தது. அதுதான் நாங்கள் இன்றைக்கு உள்ளுடுறோம். ஏன்னா நாங்கள் வருஷத்தில் காட்டு எடுத்து நாங்கள் எடுத்த மூட்டம் எங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் வந்தது. இதில் வந்து என்னென்னு சொன்னால் கூடுதலாக எலக்ட்ரானிக்கல் வாங்கலாம். எலக்ட்ரானிக்கல் மற்றது வந்து டிவியிலெல்லாம் நல்ல மலிவாக இருக்கின்றது. அதுவும் நீங்கள் இதுக்கு வரணும், பாக்ஸிங் டே, மற்றது வந்து பிளாக் ஃப்ரைடே அப்படியான நாட்களில் வரணும். உங்களுக்கு நல்ல மலிவாக எடுக்கலாம். கொடுத்துட்டியா? ஓகே. பாருங்கள், இந்த சட்டியை விலையை பாருங்கள், 260 ரூபா. ஆனால் பூர் நல்ல சூப்பர் சட்டி, அவ்வளோ அழகாக இருக்கு. அடுத்தோட வந்து நகைகள். இங்கே வந்து நகை வந்து என்னென்னு சொன்னால் 24 கரெக்டில் இல்லை, 14, அதோட வந்து 20 அப்படியானதாக இருக்குது. இங்கே பாருங்கள், முத்து மாலையில் பாருங்கள், இவ்வளோ அழகான முத்து மாலைகள். முத்து மாலையெல்லாம் நல்ல வடிவாக வாங்கலாம் இங்கே. மற்றது மணிக்கூடுவல் எல்லாம் இங்கே சரியான ப்ரைஸ் குறைவாக இருக்கும். ஆனால் சரியான குவாலிட்டியாக இருக்குது, நல்லதாக இருக்குது, நல்ல சூப்பராக இருக்கும். அதோடு வந்து என்னென்னு செஞ்சுன்னா இங்கே பாருங்கள், இந்த நட்ஸுகளை பாருங்கள். இந்த நட்ஸில் செய்த இந்த ப்ரோட்டீன் பாக்ஸ் இது வந்து நட்ஸில் செய்தது. ஆனால் $20 பரவாயில்ல, லாபம் தானே. இது வந்து ஹோல்சேல்ன்றபடியால் நிறைய இருக்கும் அதுக்குள்ள. அதே கணக்கு இங்கே சாக்லேட் அதுவும் போட்டு கிடக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒர்லி இப்போ வந்து நாங்கள் க்ரீம் ஆல் வந்து நல்ல லாபம். இது வந்து $11 போட்டுக்குது. ஆனால் ரெண்டு, ஆனால் பிட்டுசு பாருங்கள், இது எப்போ சொல்லுங்க, ஒரு 2 வருஷத்துக்கு காணும். ஆனால் டேட்டுகள் எல்லாம் சூப்பராக போட்டிருக்கோம். அந்த டேட் முடியாத அளவு போட்டிருக்கிறோம். மற்றது இந்த விட்டமின்ஸ் குளிசியல், இங்கே வந்து இந்த விட்டமின் குளிசியல், இந்த மெடிசின் சம்மந்தப்பட்டது இங்கே வாங்கினா நல்லது, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அத்தோடு வந்து இங்கே பாருங்கள், இதுதான் அந்த கார்டு. இந்த கார்ட்டை நாங்கள் ஹொஸ்கோ கார்டுன்னு சொல்லி நாங்கள் பதியலாம், பதிஞ்சு எடுக்கலாம், இல்லை இங்கேயும் எடுக்கலாம், உங்கள் உள்ளுக்கேயும் எடுத்து கொண்டு போகலாம். பதிஞ்சா தெரியும், இல்லைன்னா அப்ளிகேஷனில் பதிஞ்சும் எடுக்கலாம் ஆன்லைனில். அடுத்தது வந்து இங்கால பாருங்க, ஒர்லி. இது வந்து இந்த ஷோப். இந்த ஷோப் என்னென்னா வெளியில் நீங்கள் போனீங்கன்னா பயங்கர டாஃப் ஷோப் வந்து வெளியில் போனீங்கன்னா பயங்கர விலை. ஒன்று $5. எந்த கடையில் போய் கேட்டாலும் ரெண்டு வச்சது $5 இருப்பினோம், இல்லை ஒன்று $5 போட்டுருப்பினோம். ஆனால் இதுகளெல்லாம் சும்மா லாபம். இந்தியாவில் பாருங்க, இங்கே இது பேஸ்ட்டை வேறு நல்ல பெரிய பேஸ்ட்டு வந்து அதுக்குள்ள ஒரு 20 கிட்டே இருக்கும். ஆனால் நல்லா பாவிக்கும், $20 கிட்ட வரும். அங்காலே நீங்கள் போனீங்கன்னு சொன்னீங்கன்னா எல்லாமே நல்ல நல்ல ஹோல்சேல் கடை தானே. இது கூட அந்த பிஸ்னஸ் செய்கிற வரைக்கும், மற்றது ஒரு குடும்பத்தில் ஒரு 5-6 பிள்ளைகள் இருக்கிற வரைக்கும் தான் இது நல்ல லாபம். இங்கே பூக்கண்டுகள், பூ கொத்துகள் எல்லாம் போட்டு இருக்குது. இதுகளும் நல்ல லாபம். $16 போட்டு கிடக்கு. ஆனால் சும்மா சூப்பர் லாபம். என்னென்னு சொன்னால் இங்கே கல்யாணம் விட்டு போய் வைக்க போட்டு கொண்டு போகலாம்.
எல்லாம் பாருங்க, எல்லாம் வந்து அரிசி வகைகள்.
இந்தியாவில் போனீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஸ்பைசியை பாருங்க.
இதுவெல்லாம் போட்டிருக்குது.
ஒரு போத்தல் 5.99, பரவாயில்ல தானே. அங்கே போட்டு கிடக்கு 5.99. அதோட உப்பு வந்து போட்டு கிடக்கு $3. அதுக்கு லாபம் தானே. ஸ்பைசி எல்லாம் நல்ல சூப்பர் ஸ்பைசி, அப்படியே நல்ல வாசமாக நல்ல காரமாக இருக்கும். இங்கே வாங்கினமுண்டா, கொஸ்கோவில் வாங்கினமுண்டா பொருள்கள் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பாருங்கள் ஸ்பைசி போத்தல்களை என்ன மாதிரி வச்சுருக்கணுமெண்டு. இது வந்து $5. அதோட வந்து இந்தியாவில் போனீங்கன்னா ஒரு பூக்கண்டு பாருங்க. பூக்கண்டுகள் வந்து எவ்வளோ வந்து இருக்குதுன்னு பாருங்க. பூக்கண்டுகளை நல்ல சூப்பர் பூக்கண்டுகள் எல்லாம் இருக்குது. இந்த ஸ்பைசி பூக்கண்டுகள் வந்து இது பூக்கொத்து. இந்த பூக்கொத்து என்னென்றால் எல்லாம் நல்ல மலிவு. நாங்கள் பூக்கொத்துகளை வாங்கி கொண்டு பூ மாலை செய்யலாம், அல்லது ஒன்று செய்யலாம். என்னென்றால் இது இப்போ மாலையை கட்டுற, கல்யாணம் விட்டு மாலையை கட்டுற அதுகளுக்கெல்லாம் நிறைய பேருக்கு தேவைப்படும் பூக்கள் எல்லாம், பூக்கொத்துகள் எல்லாம் இங்கே போய் மலிவாக வாங்கலாம். மற்ற இங்கே வந்து என்னென்னு சொன்னால் இங்கே இந்த கொஸ்கோவில் வந்து இப்போ சம்மருக்குன்னா சம்மர் உடுப்பு போடணும், விண்டருக்குன்னா விண்டர் பொருட்கள், முழுக்களும் விண்டர் பொருட்கள்லாம், ஷூக்கள், மற்றது ஜக்கெட்டுகள், புல்லோவர்கள், தேவையான எல்லா பொருட்களும் கொஸ்கோ வாங்கலாம். பாருங்கள் இவ்வளோ மக்கள் நிற்கணும்ண்டு. அதோட வந்து இப்போ வந்து ஒரு இந்த பூ, இது வந்து ஒரு கிறிஸ்மஸ் பூ. ஆனால் வீட்டுக்கு கொண்டு வச்சிங்கன்னா சும்மா சூப்பர் நல்லா வளரும். இங்கே பாருங்க ஒரேஞ்சு பாருங்க, பெருசாக கட்டி போட்டுக்குது. பெரிய ஒரேஞ்சு நல்ல எவ்வளோன்னு சொன்னால் 6 ரூபாய் சொச்சத்துக்கிட்ட வரும். மற்றது வந்து லெமன் இருக்குது. லெமன் எந்த பெருசுன்னு பார்த்தீங்களா? வாங்கி கொண்டு வச்சோம்னா வெட்டி போட்டு அந்த ஜூஸை வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே டீ ஃப்ரிட்ஜ் இருக்க அந்த சின்ன அந்த க்யூ வாங்கினோம்னா அந்த க்யூக்குள்ளே விட்டு நாங்கள் வச்சு விட்டோம்னா பின்ன அதை கட்டி கட்டியாக எடுத்து எடுத்து கறியலுக்குள்ள போடலாம். அல்லது போல் ஜூஸ் அடித்து குடிக்கிறோம்டா ஜூஸ் அடிக்கலாம். லெமனில் அடுத்த பாருங்க, இது வந்து முழுக்களும் வந்து இங்கால வந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த ஊர் ஆடு மாடுகள் விட்டுற பிளேஸ் ரச்சி ஃபுல்லாக இறைச்சி அலைங்க எல்லாம் பதப்படுத்த வச்சுக்கிறார்கள். நாங்கள் கொண்டே அவனுக்கு வச்சுட்டு அல்லது மிக்ரோனுங்க வச்சுட்டு அல்லது வந்து ஏர் ஃப்ரையில் வச்சுட்டு கட்டக்கண்டு சாப்பிடக்கூடிய ஈஸி குக்கிங் ஆன பொருட்கள்லாம் இங்கால இருக்கணும். இங்கால வந்தீங்கன்னா முழுக்களும் சாக்லேட். அம்மா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் இதில் ஒரு வட்டி வாங்கி கொண்டு வந்தேன்டா இங்கே பாருங்க வச்சு வச்சு சாப்பிடுவேன். இந்த வட்டி எடுக்க போகிறேன், நான் வச்சு வச்சு சாப்பிடுவேன். அப்படியே உண்டு உண்டை வச்சிருப்பேன். வச்சுன்னு வச்சுட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது முள்ளுக்கு அந்த பிஸ்கெட்டு யாரும் யாரும் வேறு வேறு அளவுக்கு கொடுக்கலாம், இல்லை இப்போ கிறிஸ்மஸ் அளவுக்கு கொடுக்கலாம்.
என்ன விலையாண்டு கொஷன் வந்து ஒரு பாக்ஸ்
கொஷோன் அம்மா இதுக்குள்ளே வந்தீங்கன்னா கொஷோன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
69.
எனக்கு இந்த கொஷோனுண்டா காணும் தூக்கி வந்துடுவேன்.
இங்கே இந்த பாக்ஸ் மாத்திரம்
ஒரு பாக்ஸ் தூக்கி வந்துடுவேன். $7 தான், ஆனால் நிறைய இருக்கும். இது வந்து ஒரு ஒரு ரெண்டு கிழமைக்கு பாய்க்கலாம், அவ்வளோத்துல ரொம்ப இருக்கும்.
கொஷன். அது இங்கே எல்லாம் பேக்குகள் போட்டு கிடக்கு. நல்ல ஃபிஷ்ஷுகள். இங்கே வேறுங்க இறால் $5 போட்டு கிடக்குது.
மற்றது இங்கே வந்து ஃபிஷ்ஷுகள் -5 இன்றைக்கு எல்லாம் குறைச்சி போட்டு கிடக்கு.
இங்கே வேறுங்க இறால்கள்.
இறாலை பாருங்க, இந்த பெரிய பேக்கெட்டுண்டு.
இறால் என்ன விலை?
இந்த இறால் என்னென்னா $30 மாத்திரம்தான்.
இறால் என்ன விலை போட்டு கிடக்கு? -5 டாலரா?
ஆனால் நீங்கள் வாங்கி கொண்டு வந்தீங்கன்னா இந்த இறால் வந்து ஒரு 4-5 தரம் சமைக்கலாம், வச்சு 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 சமைக்கலாம்.
இது $31 இந்த இறால். இங்கே $31, $5.
$35, அதில் $5 மைனஸ் பண்ணி போட்டு விற்கிறார்கள்.
இதால் நான் போய்க்கிறேன் தெரிஞ்ச சாயதுமே.
மற்றது வந்து இங்கால வந்தீங்கன்னு சுச்சோம் ஃபுல்லாகி வந்து பேக்கரி.
ஆ
இது வந்து ஒரு செக்ஷன் பேக்கரி. இங்கே பாருங்க இவ்வளோ மக்கள் நிற்கணும் பேக்கரிக்கு.
இதெல்லாம் பேக்கரி
மற்றது வந்து இங்கால வந்தால்
பிஸ்கெட் அதுகளெல்லாம், இதெல்லாம் பான்கள் எல்லாம் பெரிய பெரிய பேக்கெட் எல்லாம்.
பான் வந்து என்னென்னு சொன்னால் இங்கே வந்து இந்த கடையில் வந்து ஒரு 3 பான் தான் போடணும்.
நீங்கள் பாருங்க,
3, ஒரு பேக்கெட், 2 பேக்கெட், 3 பேக்கெட்டுன்னு 3 பேக்கெட்டையும் ஒண்டா கட்டி போட்டு தான் போடணும்.
இங்கே எந்த பெருசுன்னு பார்த்தீங்களா? பேக்கெட்டு பான் பேக்கெட் எல்லாம்
ஆனால் இந்த பொம் பான் எல்லாம் வெளியில் போனீங்கன்னு $4 ஒன்று ஒரு பேக்கெட் மாத்திரம்.
எல்லாம் வந்து எல்லாம் இது ஹோல்சேல் தான். எல்லாம் எல்லாம் ஹோல்சேல் தான். பார்த்தீங்களா?
ஆனால் இங்கே வந்து 5.99 போட்டு கிடக்கு.
இங்கே கொஸ்கோ எல்லாரும் விரும்பி ஓடி அந்த கொஸ்கோ கொஸ்கோன்னு வாங்குறது எல்லாம்.
இங்கால வந்து பார்த்தீங்கன்னா லாபம் தானே.
ம் ம் ம்
இங்கால வந்து எல்லாமே பாருங்க, எல்லாம் பேக்கரி. இங்கால கொஷோன், மற்றது என்ன சாப்பாடுகள் வேணும் எல்லா பண்ணுகள், மற்றது கறி பண்ணுகள், அந்த பண்ணு இந்த பண்ணுன்னு சொல்லி முழு பண்ணும் போட்டு கிடக்குது இங்கால.
எல்லாரும் இங்கே மெலிவை வாங்கலாம்னு தான் ஓடிடுறது. ஃபிஷ் பேக்கெட்டுகளை பாருங்க.
இதை பாருங்க, உண்மையாக இது வந்து இங்கே மான் வாங்கிட்டேன். ஒரு பெரிய ஒரு பை.
பெருசு.
இந்த பையை நாங்கள் வாங்கி கொண்டு போனால் வருஷ ஒரு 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 3 கிழமைக்கு வச்சு சாப்பிட்லாம்.
இங்கே மெட்ரஸ்கள் வாங்கலாம். இங்கே பாருங்க, நாய்க்குட்டிக்கான தேவையான சாமான் வாங்கலாம், எல்லாம் வாங்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து சாப்பிட்லாம். அதோட இங்கே வந்து சாம்பிள் கொடுப்பினோம். இப்போ சோப்புக்கு சாம்பிள் எல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் இங்கே கிடக்குது.
இங்கே வேணுங்க தேவையான பொருள் முழுக்களும் கொஸ்கோக்கு வாங்கலாம்.
இதுகளை பார்த்து நாங்கள் எடுத்து கொண்டு போகலாம். எங்களுக்கு தேவை என்று சொன்னால் வீட்டை வாங்கலாம். இங்கே பாருங்க அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கெல்லாம் கிடக்கு.
என்ன வாங்கணுமோ 32 சாமானும் வாங்கலாம்.
அதே கட்டத்தில் எல்லா இடத்துலையும் இந்த சாப்பாடு சாமான் எல்லாம் போட்டுட்டு ஏனென்றால் நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பார்த்து போட்டு உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் வாங்கி கொண்டு போகலாம் என்று சொல்லி இங்கே கொஸ்கோக்கு போனால் காலமை சாப்பாடு சாப்பிட தேவையில்லை.
இந்த சோப்புக்கு அட்வர்டைஸ்மெண்ட் போடணும் பாருங்க. இந்த சோப் ஒவ்வொரு ஒரு இடத்துல ஒவ்வொரு ஒரு சோப்பு, வாஷிங் மிஷின் எல்லாம் இருக்கு. இங்கே இந்த காய்ச்சி
ஒரு 10 இடத்துல இருக்குது சாப்பாடு, காஃபி எல்லாம் இருக்குது. இன்றைக்கு விடிய என்னென்னு சொன்னால் விடிய போன விடிய கொஞ்சம் காண இல்லை.
காபேஜ் மிஷின், காபேஜ் மிஷின் பார்த்தீங்களா எப்படி?
ஆனால் இன்னும் ஒரு 12 o'clock போங்கோ, ஃபுல்லாக எல்லாம் சாப்பாடு கொண்டு வந்து வச்சுட்டு எல்லாம் அதிலேயே குக் பண்ணி கொடுப்பினோம், சாம்பிள் கொடுப்பினோம்.
இங்கே இங்கே வீட்டுக்கு தேவையான 32 பொருளும் வாங்கலாம்.
என்னென்னு சொன்னால் அப்போ வந்து பழங்கள் சாம்பிள் அல்லது பிஸ்கட் சாம்பிள் அல்லது குக் பண்ணின ரச்சி சாம்பிள் அப்படின்னு சொல்லி எல்லாமே கொடுக்கணும்.
10 பேர் 10 பேர் இருந்தால் உடுப்புகள் எல்லாம் வந்து அந்த டிஷர்ட்டுகள் எல்லாம் 19 ரூபா, $5 டிஸ்கவுண்ட்.
இந்தியாவில் வந்தீங்கன்னா ஃபுல் ஓவர். மற்ற ஜக்கெட்டுகள் எல்லாம் நல்ல மலிவு. பேண்ட்ஸுகள், ஜீன்ஸுகள், மற்றது குழந்தைகளுக்கு தேவையான நைட் ட்ரெஸ்ஸுகள் பாருங்க, இவ்வளோ எல்லாம் கிடக்குது.
அந்த ஜக்கெட்டுகள் 29 ரூபா எல்லாம் போடுது.
மற்றது குளிருக்கு தேவையான எல்லாம் கிடக்குது. அத்தோடு வந்து இங்கே வந்து பாருங்க $300 இந்த கேக் அடிக்கிற மிஷின்.
அடிக்கிறது, கேக் அடிக்கிற மிஷின், காஃபி மிஷின் எல்லாமே இருக்குது இதுக்குள்ள.
இவ்வளோ லாபம் உண்டு பார்த்தீங்களா?
எலக்ட்ரானிக் மிஷின்கள்லாம் நிறைய இருக்குது.
வாங்கி கொண்டு வச்சோம்னால் வருஷம் ஃபுல்லாக பாவிக்கலாம்.
இங்கே சாமானை பாருங்க, எவ்வளோ சாமான்,
இங்கே பாருங்க, இன்னும் வந்து கொண்டு இருக்கணும். என்ட்ரன்ஸை பாருங்க, இவ்வளோ மக்கள் வந்து கொண்டு இருக்கணும்னு சொல்லி. அதோட வந்து இங்கால ஃபுல்லாயே ஏர் ஃப்ரையர், மற்றது விண்டர்ஸும் பொருட்கள் முழுக்களும் இருக்குது.
எவ்வளோ மக்கள் வந்து பாருங்க, எவ்வளோ மக்கள் நிற்கணுமெண்டு பார்த்தீங்களா? எவ்வளோ வந்துட்டு இருக்கணுமெண்டு பாருங்க.
இங்கால பாருங்க எல்லாம். மற்றது எலக்ட்ரானிக் பொருட்கள்.
இங்கே பாருங்க, எவ்வளோ வந்து வாசலுக்கு எவ்வளோ நிற்கிறவண்டு பாருங்க.
இங்கே கொஸ்கோக்கு போனால் உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வாங்கலாம்.
இங்கே எவ்வளோ பேர் நிற்கிறவண்டு பாருங்க.
பாருங்க, லைன் கட்டி நிற்கணும், இவ்வளோ லைனில் நிற்கணும்னு பார்த்தீங்களா?
கேஷியரில் எவ்வளோ பேர் நிற்கணுமெண்டு பாருங்க. அங்கால வந்து சாப்பாடு கடை கிடக்குது, சாப்பிட்டு போட்டும் போகலாம்.
மற்றது அந்த கார்டு கொண்டு போகணும். கார்ட்டை இதண்டினா அப்புறம் தான் அவை பஞ்ச் பண்ணினா அப்புறம் தான் எங்களுக்கு எங்கள்ட பொருட்கள் எடுப்பினோம்.
பாருங்க, சாப்பாடு கடை வந்து சாப்பிட்டு போட்டும் போகலாம். இதுல இருந்து சாப்பிடலாம்,
இல்லைன்னா எடுக்க மாட்டேனோம். கார்ட்டை கொடுத்துட்டு பின் நாங்கள் காசு பே பண்ணலாம்.
சாப்பாடு சாப்பிட்டு போட்டும் போகலாம். பாருங்க,
காசாயும் காட்டெல்லாம் பே பண்ணணும்.
இதுல இருந்து சாப்பிடலாம்.
அதோட வந்து பாருங்க, அது இப்படி எல்லா பொருட்கள்லாம் எடுத்துக்கொண்டு போனால் பிறகு நாங்கள் போயிட்டு நல்லா களைச்சிட்டோம்டா அங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குது.
பாருங்க, சாப்பிடலாம், சாப்பாடும் இருக்குது.
அதில் நல்லா கொட்டக், இதில் கொட்டக்கான் சும்மா சும்மா டேஸ்ட் மிஷினில் அடிக்கலாம்.
இங்கே இதில் வந்து ஆர்டர் கொடுக்கலாம், இதில் ஆர்டர் கொடுக்கலாம். அங்கால கொட்டக்கு எல்லாம் இருக்குது, சாப்பிடலாம்.
அல்லது அங்கே உள்ளுக்க ஹெஷியரில் கொடுக்கலாம். இல்லையென்றால் இங்கே மிஷின் தான் நிறைய இருக்குது.
இங்கே பாருங்க, கேஷியரில் எவ்வளோ மக்கள். அம்மா ஃபினிஷ், thank you.
மிஷினில் அடித்து கொண்டு நல்லா பீச்சா, ஆமாம் பீச்சா சும்மா சூப்பர் பீச்சா, அந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்லைஸ் பீச்சா, மீடியம், நல்ல லார்ஜ், எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான்.
இதில் என்ட்ரன்ஸில் எங்களோட பில்லுகள் கொண்டு வரணும். அந்த பில்லை காட்டி போட்டு தான் போகணும். உங்கள் சாமான் எடுத்து.
பாருங்க, நாங்கள் வாங்கி போட்டோம். என் மகன் கடை கடன்னு ஓடுறார்.
இந்த போனை எடுத்துக்கொள்வோம்.
பாருங்க, வாங்கிட்டேன். இனி இது வந்து ஒரு 2-3 கிழமைக்கு காணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.